அனுர அரசின் 5 அமைச்சர்களிடம் பட்டம் தொடர்பில் வெடித்தது சர்ச்சை. பதவி இறக்கப்பட போகும் 230 காவல்துறை அதிகாரிகள். எவரும் சபாநாயகராகலாம், மஹிந்தவின் சகோதரர் அளித்துள்ள விளக்கம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அனுர அரசாங்கத்தின் முக்கிய முடிவு. வரலாற்றில் மிகப்பெரிய முன்னுதாரணமாக சபாநாயகர் ஸ்ரீதரன் எம்பி. வெளிநாடொன்றிலிருந்து திரும்பி அனுப்பப்படவுள்ள இலங்கையர்கள். கடற்தொழிலாளர்களை சந்தித்தால் தீர்வு காண முடியும் சாய் முரளி. வேகமெடுக்க மின் இணைப்பு துண்டிப்பு, மின் பாவனையாளர்கள் பரிதவிப்பு. சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டம் தொடர்பில் எழுந்த சர்ச்சையை அடுத்து அவர் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகிய நிலையில் மேலும் 5 அரசாங்க அமைச்சர்கள் கல்வி தொகுதிகள் அவர்களின் கலாநிதி பட்டங்கள் தொடர்பாக பல அரசியல் கட்சிகள் பலவிதமான சந்தேகங்களை எழுப்பியுள்ளன. நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணாதிலகவின் கல்வி தொகுதி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடிவியின் பொருளியல் பட்டம் தொடர்பில் கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. மேலும் அந்த அரசியல் கட்சிகள் தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் அவர்களின் கல்வி தகுதி குறித்த தகவல்களை பெறுவதற்காக தற்போது முயற்சி செய்து வருகின்றன. இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் சில எம்பிக்கள் முகநூலில் பதிவிட்ட சில கல்வி தகுதிகளை திடீரென நீக்கியுள்ளதாக நம்பகரமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த முகநூல் கணக்குகளில் கிஸ்ட்ரோரி பகுதியை சரிபார்க்கும் போது சில நாட்களுக்கு முன்னர் அந்த தகவல்கள் நீக்கப்பட்டமை என்பது தெளிவாக தெரிகிறது என்று எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் பிரச்சார பதாதைகளை மற்றும் சுவரொட்டிகளில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கல்வி தொகுதிகளை தெளிவாக குறிப்பிட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். உதவி காவல்துறை அத்தியட்சகர் பதவி உயர்த்தப்பட்ட 230 காவல்துறை அத்தியட்சகர்களுக்கு நியமனமற்ற முறையில் பதவி உயர்வு வழங்கப்பட்டதாக கூறி நீதிமன்றத்துக்கு சென்ற 136 பிரதான காவல்துறை பரிசோதகர்களுக்கு நீதி வழங்கும் வகையில் பதவி உயர்த்தப்பட்ட முன் 230 உதவி காவல் கண்காணிப்பாளர்களை பதவி இறக்கம் செய்ய முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 221 நேர்காணல் குழு நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்ற 230 பேரின் தகுதியை மறு ஆய்வு செய்ய நேர்காணல் குழு முன்மொழியப்பட்டுள்ளது. ஊழல் அதிகாரிகளுக்கும் நேர்காணல் குழு மதிப்பெண் வழங்கியுள்ளது என தெரிய வந்ததை அடுத்து 2021 நேர்காணல் குழுவை நடத்த உயர் காவல்துறை அதிகாரிகள் முன்மொழிந்தனர். இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிரதி காவல்துறை பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல, அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட காவல்துறை மா அதிபர் ரவிசேனரத்தின, பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, காவல்துறை சட்ட அதிகாரி ருவான் குணசேகர் ஆகியோர் தலைமையில் பொது பாதுகாப்பு அமைச்சில் கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் இடம்பெற்றது. பதவி உயர்வின் போது அநீதி இழைக்கப்பட்டதாக கூறப்படும் 136 உத்தியோகத்தர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி 15 அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். அநீதி இழைக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என அமைச்சர், பிரதியமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். இதன்படி புதிய நேர்காணல் குழுவை நடாத்தி நியாயமற்ற முறையில் பதவி உயர்வு பெற்ற அதிகாரிகளை பதவி இறக்கம் செய்ய முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் புதிய நேர்காணல் குழுக்கள் நடத்தாமல் தகுதிகளை பூர்த்தி செய்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் உதவி காவல் கண்காணிப்பாளர் பதவியில் ஏற்கனவே உள்ள 108 காலி பணியிடங்களை நிரப்பி மீதமுள்ள 24 அதிகாரிகளை சிறந்த பணியாளர்கள் அடிப்படையில் பணியமர்த்த வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட அதிகாரிகள் அரசை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சபாநாயகராக வருவதற்கு கலாநிதி பட்டமோ கல்வி சான்றிதழோ தேவையில்லை என கூறியுள்ள முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ, கலாநிதி பட்டம் அல்லது கல்வி சான்றிதழ் நாடாளுமன்றத்துக்கு தெரிவான எவரும் சபாநாயகராக முடியும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல கலாநிதி பட்டம் பெற்றவர் என்ற விவரங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் மட்டுமே பிரச்சினை ஏற்படும் என அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சையை வெடித்ததை அடுத்து சபாநாயகர் பதவியிலிருந்து ரன்வல விலகியது பாராட்டுக்குரியது என்று சமல் ராஜபக்ச கூறினார். இது ஒரு பெரிய பிரச்சினை அல்ல என்று அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை தனது கல்வி தகமை தொடர்பான உண்மை வெளிவந்ததை அடுத்து சபாநாயகர் பதவியிலிருந்து தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல பதவி விலகியமை வரவேற்கத்தக்கது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என்று கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் பிரச்சினைகளை அணுகுவதற்கு 4 வகையான அணுகுமுறைகளை கையாள வேண்டும் என நாங்கள் கூறுகிறோம். முதலாவது, நாட்டு மக்கள் அனைவருக்கும் பொதுவாக உள்ள பிரச்சினைகள். அவை வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வு, போதை வஸ்து பாவனை என்பன அமையலாம். முதலில் அந்த பிரச்சனைகளிலிருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும். அதுக்கான தீர்வை வழங்கும் போது பல்வேறு பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆகவே இவற்றிலிருந்து நாம் மக்களை மீட்டெடுக்க வேண்டும். இப்பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்நாள் வரைக்கும் வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கென தனித்தனியாக இருந்து வந்துள்ளது. எனவே முதலாவதாக இந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது பல்வேறு பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும் என்றார். அசோக ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியதை வரலாற்றில் மிகப்பெரிய முன்னுதாரணம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். சபாநாயகராக இருப்பதற்கு கலாநிதி பட்டமோ எந்தவித பதவி நிலைமைகள் இருக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லை. எனினும் அவர் தனது பெயருக்கு முன்பாக கலாநிதி என்ற பட்டத்தை பயன்படுத்தியிருக்கிறார். அவ்வாறு அவர் அந்த பதவிக்கு உரியவர் அல்ல என்று சிலர் அடையாளப்படுத்துவதன் காரணமாக பெருந்தன்மையோடு ஜனநாயக முறைப்படி தனது கட்சியையும் மக்களையும் கருத்தில் கொண்டு தனது நல்ல மனநிலையை வெளிப்படுத்தும் நோக்கோடு ராஜினாமா செய்திருக்கிறார். இது வரலாற்றில் மிகப்பெரிய முன்னுதாரணமாகும். இது தொடர்பில் ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருவதற்கு இடையில் அவர் பெற்ற பட்டம் உண்மையாக இருந்தாலும் கூட அந்த பட்டம் உறுதிப்படுத்தப்படும் வரை தான் விலகியிருப்பேன் என்று கூறுவது மிக பெரும் ஜனநாயகமாகும். அந்த வகையில் சபாநாயகர் மேற்கொண்ட விடயத்தை நாங்கள் வரவேற்கின்றோம் என கூறியுள்ளார். இஸ்ரேலில் வேலைவாய்ப்பு பெற்றுச் சென்றுள்ள இலங்கையர்கள் பலர் இலங்கைக்கு திருப்பி அனுப்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசா விதிமுறை மீறல் சம்பவம் காரணமாக இவர்கள் திருப்பி அனுப்பப்பட உள்ளனர். குறித்த தகவலை இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் நாட்டுக்கு விவசாயத்துறை வேலைவாய்ப்புக்காக விசா பிரிவில் வேலைவாய்ப்பு பெற்றுச் சென்றுள்ள இலங்கையர் சிலர் தங்கள் பணியிடத்திலிருந்து தப்பிச் சென்று ஹோட்டல் துறையில் வேலைகளில் ஈடுபட்டுள்ளனர். இதனை அடுத்து இஸ்ரேலிய அதிகாரிகளால் சுமார் 17 பேரளவான இலங்கையர்கள் தற்போதைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் விரைவில் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்படவுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
கடற்தொழிலாளர்களுடன் சந்திப்பு இடம்பெறுமாயின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் யாழ் துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார். இந்திய மக்கள் சார்பாக மிஸ்பா ஜப மிஷனரி ஆலய மாணவர்களுக்கு இந்திய மக்கள் சார்பாக கலந்து கொண்டு உதவி திட்டங்களை வழங்குவதில் பெருமை அடைகிறேன். இந்திய அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட பல திட்டங்களில் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்களுக்கு ஆதரவாக மேலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம் சம்பந்தமான திட்டங்களுக்கு அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இலங்கை ஜனாதிபதி இந்திய பயணிக்கின்றார். இங்கு தங்கியிருந்து இலங்கை சம்பந்தமான பல திட்டங்கள் தொடர்பான அறிவிப்பை எதிர்பார்க்கலாம். அதில் குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் சேர்ந்த சில திட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அனைவரோடும் மாணவர்கள், இளைஞர்கள், அங்கே இருக்கின்ற மக்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே குறிப்பிட்ட போல இது ஒரு ஆரம்பம்தான். எதிர்காலத்தில் பல விடயங்களோடு சேர்ந்து பயணிப்போம். அக்டோபர் மாதம் இறுதியில் பெருமளவிலான கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதில் இலங்கை தொடர்பான அதிகாரிகள் சந்தித்திருக்கின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு 2650 இருந்த மின் இணைப்பு துண்டிக்கப்படும் சராசரி தினசரி எண்ணிக்கை இந்த ஆண்டு 3443 உயர்ந்துள்ளதாக மின்சார நுகர்வோர் சங்கம் தெரிவித்துள்ளது. மின்சார நுகர்வோர் சங்க பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக இது தொடர்பாக தெரிவிக்கையில், உள்நாட்டு பிரிவில் 7,93,192, பொது பிரிவில் 1,52,475, அரசு பிரிவில் 1239, தொழில்துறை பிரிவில் 18,230, மத பிரிவில் 5748 மற்றும் 49 ஹோட்டல் என மொத்தம் 9,70,933 மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் வரை 2023 வரை மின் கட்டணத்தை சரியாக நேரத்தில் செலுத்தாத காரணத்தால் தினசரி மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட எண்ணிக்கை 2660. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை மொத்தம் 6,28,286 மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. இதில் உள்நாட்டு பிரிவில் 5,05,949, பொது பிரிவில் 1,11,276, தொழில் பிரிவில் 8,579, மத பிரிவில் 2,090, அரசு பிரிவில் 353 மற்றும் 39 ஹோட்டல் அடங்கும். இந்த ஆண்டில் முதல் 6 மாத கால பகுதியில் தினசரி துண்டிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 3442 இருக்கு. மின்சார சபை அதிக லாபம் பெற்ற போதிலும் மின்சார கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. வருடத்துக்கு 4 தடவைகள் மின்சார கட்டணத்தை திருப்தி அமைக்க வேண்டும் என அரசாங்கத்தினால கொள்கை முடிவு எடுக்கப்பட்ட நிலையில் இந்த வருடத்தில் 2 தடவைகள் மட்டுமே மின்சார கட்டணத்தை திருப்தி அமைத்திருக்குது. இதனால பல நுகர்வோர்கள் உரிய நேரத்தில் மின் கட்டணம் செலுத்த முடியாமல் தவித்திருக்கிறார்கள். மின்சார சபையின் வருமான நிலைக்கு ஏற்ப கட்டணங்கள் குறைக்கப்பட்டிருந்தால் நுகர்வோர் அதிக கட்டணங்களை செலுத்த வேண்டியதில்லை. இந்த வழியில் நுகர்வோர் கட்டணங்கள் செலுத்த தங்கள் சொத்துக்களை அடமானம் வைக்க வேண்டியிருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.